Hi நண்பர்களே, welcome back to my channel Anbudan NigilKani. இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு தூக்கி போடுற ஒரு சிம்பிளான ஒரு திங்ஸ் வச்சு இன்றைக்கி வந்து நம்ம அகர்பத்தி இந்த இது எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஆமாங்க, நம்ம வந்து வீட்டுக்கு பூஜைக்குன்னு யூஸ் பண்ணுற இந்த ஃப்ளவர்ஸ் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரம் போல் சேர்ந்தது, கிட்டத்தட்ட ஒரு 10 நாளைக்கு மேலே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது நல்லா காய வச்சுருக்கேன். இந்த பூக்களை வச்சு தான் நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அழகான மனம் கமழும் இந்த இதுவை நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு கூடவே வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரிஜினல் சந்தனம் 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஸோ என்னென்ன திங்ஸ்லாம் ஆட் பண்ணுன்றது இப்போ ஒன்று ஒன்றா உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃபஸ்ட்டு வந்து காய்ந்த பூக்கள், அதுக்கப்புறம் வந்து சந்தனம், ஊதுபத்தி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 போல் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வில்லை கற்பூரம், நீங்கள் கட்டி கற்பூரம் கூட யூஸ் பண்ணுறதா இருந்தால் கொஞ்சமாக யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து 3 எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ரோஸ் வாட்டர் யூஸ் பண்ணுறேங்க. நீங்கள் இதை வந்து நார்மல் தண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஆரோ வாட்டர் யூஸ் பண்ணாதீங்க. ஸோ நான் என்கிட்ட இருக்குன்றதுனால நான் வந்து ரோஸ் வாட்டர் யூஸ் பண்ணுறேன். அது வந்து வாசனைக்காக தான், அது மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. தென் வந்து நம்ம வீட்டில் குழந்தைங்களுக்காக நம்ம வாங்குவோம் இல்லைங்களா, இந்த சாம்பிராணி தூள் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு ஸ்பூன் தான் ஆட் பண்ண போகிறேன். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிக்சியில் கிரைண்ட் பண்ணிக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுனால நமக்கு வந்து இந்த ஒரு வார பூவில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து 30 போல் வில்லைகள், நம்ம சாம்பிராணி வில்லைகளை வந்து நம்ம நல்லா ரெடி பண்ண முடியும். ஸோ இது வந்து நம்ம ரெகுலர் பேசிக்காகவும் இப்போ நம்ம வந்து மோஸ்ட்லி வந்து சாம்பிராணிகள் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு வாரத்தில் 2 நாள் இல்லை ஒரு 3 நாள் அப்படின்ற மாதிரி நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம். பட் இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் டெய்லி 2 கூட யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ வந்து நான் எல்லா ஃப்ளார்ஸுமே இதில் போட்டிருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா சாமந்தியும் இருக்கும், ரோஜா பூவும் இருக்கும், மல்லிகை பூவும் இருக்கும். எல்லாமே சுத்தமாக காஞ்சிருக்கு, எந்த ஃபங்கல்ஸுமே இதில் இல்லைங்க. ஸோ இது கூட 2 வில்லை கற்பூரம் இப்போ ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஊதுபத்தி நான் வந்து வீடியோக்காக அந்த மாதிரி உடச்சி உடச்சி போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பட் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதை வந்து நல்லா உதிர்த்துருங்க. உதிர்த்து அந்த உள்ளே இருக்கிற அந்த ஸ்டெம்மை ரிமூவ் பண்ணிவிடுங்க. அந்த குச்சி வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வாட்டி நம்ம டுர் டுர் மிக்சியில் போட்டு வந்து அரைச்சாலும் அது வந்து அப்படியே குச்சி மாதிரியே தான் இருக்குது, அது கிரெயினே ஆகலை. ஸோ இது வந்து என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். இந்த குச்சியை வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருங்க, சரிங்களா? ஸோ இது எல்லாமே போட்டு நம்ம இது வந்து கொஞ்சம் ஹார்டஸான திங்ஸ் இல்லைங்களா? ஸோ அதனால் இது எல்லாத்தையுமே நம்ம வந்து போட்டு மொத்தம் ஒரு 3-4 தடவை நம்ம அரைச்சிடலாம். ஸோ இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா இந்த சாம்பிராணி. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சம் டைமில் அளவில் தான் ஆட் பண்ணுறோம். நான் வந்து இது வந்து 1 ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். அதே மாதிரி நல்ல மணம் வரணும் அப்படின்றதுக்காக தான் சந்தனம், ரோஸ் வாட்டர் இதெல்லாம் ஆட் பண்ணுறது அதில். ஸோ இப்போ வந்து நம்ம சாம்பிராணி தூளும் ஆட் பண்ணிட்டோம். கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ இது மூலமாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு ஃப்ரீ டைமில் இதை நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் கையாலேயே நீங்கள் வந்து ஒரு ப்ராடக்ட் புதுசாக ரெடி பண்ணணும் போது அதுக்கேற்ற ஒரு மன நிம்மதி வேறு எதுலேயுமே கிடைக்காது. இப்போ நான் வந்து சந்தனம் இது வந்து அந்த ஸ்பூன் பார்த்துருங்க பார்த்தீங்களா, ரொம்ப கம்மியான குவான்டிட்டி தான் ஆட் பண்ணியிருக்கேன். தென் ரோஸ் வாட்டர் இது வந்து நம்ம கொஞ்சமாக ஊற்றும் போது அரைச்சிக்கலாம், ஐ மீன் அரைக்கும் போது ஊற்றிக்கலாம். ரொம்ப டங்கு ஸ்ட்ரிப்ட் ஆகுது என்னன்னு தெரியல, சாரிங்க. ஸோ இதில் கொஞ்சமாக நம்ம அரைக்கும் போது போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஃபஸ்ட்டு நல்லாவே இதை வந்து ஃபைன் பவுடராக அரைச்சிட்டுக்கப்புறமா நம்ம வந்து இதை வந்து சாம்பிராணி மாதிரி பிடிப்போம் இல்லையா, அப்போ கூட நீங்கள் ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வந்து மசிச்சு எடுத்துகிட்டு, அதாவது நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இவ்வளோ தான் வந்து இதுவாக இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஒன்ஸ் இதை நல்லா இது பண்ணக்கப்புறமா இது வந்து கொஞ்சம் இப்போ நான் வந்து பூஜைக்கு யூஸ் பண்ணுற ஒரு கீயை வந்து இதில் ஆட் பண்ண போகிறேன். கீ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து நல்ல மனம் கொடுக்கும், அதே மாதிரி பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு கொடுக்கும். ஸோ நம்ம வீட்டில் மோஸ்ட்லி இந்த இது கற்பூரம் இது ஏற்றி வைக்கிறது, கற்பூரம் இந்த மாதிரி சாம்பிராணி அகர்பத்தியெல்லாம் ஏற்றி வைக்கிறது இல்லைன்னா நல்ல பாசிட்டிவ் வைப் வந்து நமக்கு வீட்டில் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இல்லைங்களா. ஸோ அதனால் இந்த நெய் இது வந்து நம்ம கவுலேருந்து வருதுன்றதுனால உங்களுக்கு வந்து இன்னும் நல்லா உங்களுக்கு பாசிட்டிவ் வைப்பாக இருக்கும். இதில் போட்டிருக்கிறது எல்லா இன்க்ரீடியன்ஸுமே பாசிட்டிவ் வைப்ஸ் நல்லா உங்களுக்கு வந்து உள்ளே என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக தான் போட்டிருக்கிறது. ஸோ இதையும் நம்ம நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். எல்லா இடத்துலையும் அந்த கீ வந்து எல்லா துகள்களையும் நல்லா பரவாயில்ல நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். ஒன்ஸ் இதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக ரோஸ் வாட்டர் நிறைய ஆட் பண்ணிடாதீங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிடிச்சா என்ன பாருங்கள், இப்படி பிடிச்சோன்னா அப்படியே இருக்கணும். அந்த மாதிரி இதுவில் நம்ம வந்த ஆல்ரெடி நம்ம கீ ஆட் பண்ணாலும் இந்த மாதிரி வந்திருக்கு. ஸோ அதனால் நான் வந்து 2 இல்லைன்னா 3 மூடி தான், அந்த பாட்டிலோட மூடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரோஸ் வாட்டர் பாட்டிலோட மூடி, அதில் வந்து ஒரு 3 மூடி போல் தான் நான் இதில் யூஸ் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து வாட்டர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒன்ஸ் இதை நல்லா நம்ம ஆட் பண்ணக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணக்கப்புறமா நான் வந்து பார்த்திங்கன்னா கையாலேயே அந்த கோன் ஷேப்பை நான் கொண்டு வந்துடுவேன். ஸோ அதனால் நான் அப்படியே பிடிச்சி வச்சு, நம்ம பிள்ளையார் பிடிச்சி வைப்போம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, சேம் அதே மாதிரி தான் பிடிச்சி வச்சு இதை வந்து நாங்கள் ஜஸ்ட்டு ஒரு 1 வீக் 3 நாளைக்கு மட்டுமாவது நம்ம வந்து நல்லா சன்லைட்டில் காய வைக்கணும். அப்படி இல்லை நான் வீட்டில் நிழல்லையே காய வைக்க போகிறேன் அப்படின்னா நீங்கள் டேக் your time, 1 week போல் நீங்கள் நல்லா காய வச்சுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் பயன்படுத்தக்கூட வேண்டிய சாம்பிராணி ரெடி ஆகிடும்.
பாருங்கள், இந்த மாதிரி வச்சு நம்ம இப்படி நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சோன்னா நமக்கு வந்து இந்த மாதிரி கோன் ஷேப்பில் சாம்பிராணி கிடச்சிருது. இல்லை எனக்கு வந்து சொந்தமாக கையால் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் வந்து பால் கவர் ஏதாவது ஒரு கிரிப்னஸ் இருக்கிற ஒரு பேப்பரோ இல்லை பால் கவரோ வச்சு கூட நம்ம கோன் ஷேப்பை ரெடி பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம இப்போது ரெடி பண்ணி வச்சுருக்கிற எல்லா வாசனை திரவியங்களும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க இந்த துகள்கள் எல்லாத்தையுமே நம்ம இந்த மாதிரி பிடிச்சி வைக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யாருக்காவது ஒருத்தருக்காவது ஷேர் பண்ணுங்கள். ஒரு லைக் போட்டு விட்டுட்டு பாருங்கள். அப்போ தான் என்னோடய வீடியோ எல்லாருக்குமே கொஞ்சம் ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் பால் கவர் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம வந்து இந்த மளிகை கடைக்காரர் வந்து மடிப்பார் இல்லைங்களா, அதே மாதிரி நம்ம இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கலாம். ஸோ ஒன்ஸ் இந்த மாதிரி நம்ம கோன் ஷேப்புக்கு இதை வந்து ரோல் பண்ணிட்டதுக்கப்புறமா இதில் வந்து கொஞ்சமாக அந்த துகள்களை வந்து போட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணணும். நல்லா அழுத்தம் கொடுத்து ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து அதே ஷேப் கிடைக்கும். இந்த லாஸ்ட் முனையில் இப்படி வச்சு இப்படி நல்லா அழுத்தம் கொடுத்து ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் உங்களுக்கு வந்து எந்த கேப்புமே இல்லாமல் நல்லா கிரிப்னஸான உங்களுக்கு ஒரு சாம்பிராணி கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ இது வந்து ஷார்ப்பான கோன் மாதிரி இருக்குது. இதுக்கும் கையில் பிடிச்சிட்டுக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் இல்லை. பட் உங்களுக்கு கையில் பிடிக்க வரல அப்படின்னா நீங்கள் இந்த மெத்தட் யூஸ் பண்ணுங்கள். பாருங்கள், நம்ம வந்து மோஸ்ட்லி நம்ம ஃப்ளார்ஸ் வந்து எடுத்து வெளியில் போட்டுருவோம், இல்லை வந்து அதை நம்ம ஒரு எருவாக வந்து செடிக்கோ ஏதோ போடுவோம். பட் இது யூஸ் பண்ணி நம்ம ரெகுலராகவே டெய்லி 2 மேற்பட்ட சாம்பிராணி ஏற்றுறதுக்கு இந்த இது வந்து நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது கூட ஆட் பண்ண இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே ரொம்ப கம்மி தான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.